Hello மக்களே, நம்மளோட bigg boss அடுத்த ஒரு சம்பவம். ஆனா இது வந்து நம்ம ப்ரோமோ த்ரீல வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணோம் அப்படின்றது. பட் த்ரீ வந்து நமக்கு வேற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஆனா ப்ரோமோ ஃபோர் அப்படின்றதுதான் அந்த ப்ரோமோ டூக்கு அப்புறம் நடந்த ஒரு இன்சிடென்ட். அதாவது சௌந்தர்யா வந்து என்ன ஆயிருக்காங்க அப்படின்னா ரொம்ப பிரேக் அவுட் ஆகி, அதாவது இவங்கெல்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருந்தாங்க, கழுவி ஊத்துறது. ஆனா லைவ்ல இப்பதான் அந்த செக்ஷன் வந்து ஆரம்பிச்சிருக்கு அப்படின்ற விஷயங்கள். இப்ப என்ன ஆகுது அப்படின்னா சாச்சனாவோட வார்த்தைகளால சௌந்தர்யா வந்து ரொம்ப அழுதுருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் தான் நம்மளால பார்க்க முடியும். ஏன் அழுதாங்க, அப்படி சாச்சனா என்ன பேசுனாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் பார்க்கும்போது சாச்சனா சொன்ன ஒரு விஷயம், அஹ் அன்னைக்கு வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லி நம்மளோட சௌந்தர்யா வந்து முன்னாடி உட்காந்து ரொம்ப அழுதாங்க இல்லையா? அதாவது ஒரு லவ்வர் வந்து இது பண்ணிட்டான், ஏமாத்திட்டான் அப்படிங்கும் போது அவங்க ரொம்ப ஏங்கி ஏங்கி அழுத ஒரு மொமெண்ட் இருக்கு இல்லையா? சோ அந்த ஒரு விஷயங்கள் அப்படின்றத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சிரிப்பு வந்தது. அது நீங்க வந்து சீரியஸா அழுறீங்க, ஆனா எங்களுக்கு அதை டக்கு டக்குன்னு பார்க்கும்போது சிரிப்பு. ஆக்சுவலா அதுல நடுவுல சி-, அஹ் சௌந்தர்யாவே கொஞ்சம் அப்பப்ப சீரியஸா வந்து போயிட்டு இருக்கும்போது அதை ஏமாத்தின பாய் ஃப்ரெண்ட் அப்படி இப்படின்னு சொல்லி அழுற மாதிரி ஒரு விஷயங்கள். ஓகே, இப்ப அவங்களுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா, இப்ப இந்த டாஸ்க் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தனியா ரூம்ல உட்கார்ந்து இருந்து அழுதுட்டு இருக்காங்க போல இருக்கு. அவங்களுக்கு ஒரு லெட்டர் ஒண்ணு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த லெட்டரை வந்து ரீட் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. ஒருவேளை சாச்சனா தான் இவங்களுக்கு அந்த லெட்டரை எழுதியிருப்பாங்கன்றதா, இல்லைன்னா வேற யாரோ மோட்டிவேட் பண்ற வகையில அந்த லெட்டரை எழுதி கொடுத்துருக்காங்களா அப்படின்றது தெரியல. அப்ப என்ன ஆகுதுன்னா எல்லாரும் வெளியே ஜாலியா சிரிச்சு பேசி விளையாண்டு இருக்காங்க. உள்ள வந்து சௌந்தர்யா மட்டும் ஃபீல் பண்ணும்போது jacqueline வந்து கன்வின்ஸ் பண்ண வராங்க. ஆனா ஜாக் ஓரளவு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்ற விஷயத்துல அவங்கள பாராட்டி தான் ஆகணும் மக்களே. சோ அவங்க வந்து சௌந்தர்யாக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அவ சொன்னதை நினைச்சா நீ வந்து வருத்தப்படுற அப்படிங்கும் போது அவங்க இன்னும் உடஞ்சு அழுறாங்க. சொன்ன ஒரு விஷயங்கள் இல்ல, எனக்கு வந்து சாச்சனாவோட நிறைய பிஹேவியர்ஸ் அப்படின்றது வந்து ரீசெண்டா பிடிக்கல, நான் வந்து அவட்ட ஓப்பனாவே அதை சொல்லி இருந்திருக்கேன். ஆனா அது வந்து என்னோட பெர்ஃபார்மன்ஸ், அது என்னோட ப்ரொஃபஷன் தானே. சோ அப்ப அதுவே நல்லா இல்ல, எனக்கு சிரிப்பு தான் வந்ததுங்கும் போது அவங்களுக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா, அப்ப உண்மையா நமக்கு நடிக்கவே தெரியலையோ, அதை தான் ஒருவேளை மீன் பண்றாங்களோன்ற மாதிரி நினைச்சு உடஞ்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பட் அந்த ஒரு விஷயங்கள் தாண்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவ ஒரு சின்ன குழந்தை, அவ அந்த சின்ன குழந்தையோட மனசுலயே என்னைய மே-, என் மேல இவ்ளோ வன்மம் இருக்கும், அந்த ஒரு கோபம்ன்றது இருக்கும்ன்றது எனக்கு தெரியாம போச்சுன்னு சொல்லி நினைச்சு சௌந்தர்யா அழுறாங்க. ஆக்சுவலா இது டிராமா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, இது கண்டென்ட்டும் கிடையாது மக்களே. உண்மை என்ன அப்படின்னா, இப்ப யாருக்கா இருந்தாலும் வலிக்கதான் செய்யும். இப்ப சாச்சனாவோ குழந்தை குழந்தைன்ற மாதிரி ஒரு விஷயங்கள் வச்சிருந்தாலும் அது பேசுற இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது அப்படி இருக்காது. அது பேசக்கூடிய வார்த்தைகளுமே அப்படி கண்டிப்பா கிடையாதுன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். வாயை திறந்தாலே பொய் அப்படின்ற ஒரு விஷயங்கள் மட்டும் தான் இருக்கும். ஆஹ் அந்த தன்னோட தேவைகள் அப்படின்னு வரும்போது குழந்தைத்தனமா நான் மாறுறேன் அப்படின்ற மாதிரி பண்ற ஒரு விஷயங்கள் தான். ரீசன்ட் டேஸா சாச்சனாவை யாருக்குமே பிடிக்கிறதே இல்ல, ரொம்ப இரிட்டேட்டிங்கான ஒரு விஷயங்கள் தான் இருக்குது அப்படின்றது. ஒருவேளை டபுள் eviction வந்துருச்சு அப்படின்னா சாச்சனா இந்த வாரம் வெளியேறிடுவாங்க. அவங்களுக்கு செம்மையான ஒரு அடியா தான் அது வந்து இருக்கும்ன்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. பட் இந்த இடம் அப்படின்றது வந்து எல்லாருமே ரோஸ்ட் பண்ணியிருக்காங்க. பட் எல்லாமே ஒரு வ-, ஒரு கட்டத்துக்கு மேல வலிக்கும், ஓகேவா? எல்லாருமே மனுஷங்க தான். சௌந்தர்யாவோட ரியாக்ஷன்றதும் அதோட பிரதிபலிப்பு தான். இப்ப சாச்சனான்னு மட்டும் சொல்ல முடியாது, பொதுவா எல்லாரோட இருந்தும் அந்த லெட்டரை ரீட் பண்றது அப்படின்றது வந்து எனக்கு என்னமோ மேபி அது ஒருவேளை தெரிஞ்சிருந்துக்கலாம். சோ அவங்க மேல என்னென்ன கோவங்கள் அவங்களுக்கு இருந்திருக்கு, ஒரு சின்ன புள்ள மனசுல என் மேல இவ்ளோ கோவமா இவ்ளோ வெறுப்பா அப்படின்றத நினைச்சு கூட அவங்க ஃபீல் பண்ணியிருந்துக்கலாம் அப்படின்றதான்.
வார்த்தைகள் ரொம்ப தாறுமாறா இருக்குது. அதுக்கு காரணம் நம்மளோட bigg boss. ஏன்னா அவர் தான் அன்பில்டர்டான பயங்கரமான ரோஸ்ட் வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால வன்மத்தை கக்கிட்டாங்க அப்படின்ற விஷயங்கள் தான் நம்மளால பார்க்க முடியுது மக்களே. சோ சௌந்தர்யாவோட இந்த ஒரு ரியாக்ஷன் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு? உண்மையாவே சவுண்டோட ரசிகர்கள்லாம் சாச்சனா மேல செம்ம காண்டில இருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் தான் நம்மளால பார்க்க முடியுது. அதை பத்தின கருத்துக்களை உங்க கமெண்ட்ல பதிவு பண்ணிடுங்க.